முருகன் ஏன் தைப்பூச நாயகன் தெரியுமா? தென்னிந்திய மக்களின் முழு முதல் கடவுளாக விளங்கி வருபவர் முருகப்பெருமான். தமிழ் கடவுளாகவும் தமிழர்களின் கடவுளாகவும் போற்றப்படுபவர் முருகப்பெருமான். தமிழர்களின் உகந்த மாதமாக தை மாதம் விளங்கி வருகிறது. இம்மாதத்தில் கொண்டாடப்படும் thaipoosam தினமானது முருகப்பெருமானுக்கு விசேஷ நாளாகும். ஆண்டுதோறும் தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்று கூடி வரும் திருநாளில் thaipoosam கொண்டாடப்படுகிறது. இந்நாள் கேரள மாநிலத்தில் thaipooyam என்று அழைக்கப்படுகிறது. இந்த தைப்பூசத் திருவிழாவானது பழங்காலத்திலிருந்து தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு thaipoosam கொண்டாடப்பட்டது தேவாரப் பதிகங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. திருஞான சம்பந்தர் தனது பதிகத்திலும் இது குறித்து பாடியுள்ளார். பிற்காலச் சோழர்கள் ஆட்சிக் காலத்தில் தைப்பூசத் திருநாளன்று கூத்துக்கள் நடத்தப்பட்டு கொண்டாடப்பட்டுள்ளது. இதனை குறிக்கும் விதத்தில் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அறுபடை வீடுகளாகப் போற்றப்படும் முருகப்பெருமானின் கோயில்கள் அனைத்திலும் இந்த தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். குறிப்பாக பழனி முருகன் கோயிலில் thaipoosam திருநாள் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். தைப்பூசத் திருவிழாவானது இந்தியா மட்டுமல்லாது ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, மொரீஷியஸ், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். தமிழ்நாடு, கேரளா மற்றும் பாண்டிச்சேரியில் தைப்பூசத் திருநாள் அன்று அரசு பொது விடுமுறை நாளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தைப்பூசத் திருநாள் அன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இது முருகப்பெருமான் பிறந்த தினமாக கூறப்படுவதால் முருகன் கோயில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். முருகன் கோயிலுக்குச் சென்று வழிபாடு செய்துவிட்டு முடிந்தால் மற்றவர்களுக்கு அன்னதானம் வழங்கலாம். முழுமையாக விரதம் இருந்து மாலை கோயிலுக்குச் சென்றுவிட்டு விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட திருநாள் இந்த தைப்பூசத் திருநாள் என்பது நம்பிக்கையாகும். எனவே திருமணமாகாதவர்கள் இந்நாளில் விரதம் இருந்து மனமுருக வேண்டி வழிபட்டால் விரைவில் திருமணமாகும் என்பது ஐதீகமாகும். ஓம் சரவண பவ.